கஸ்தூரி, ஏன் உன் புருஷன் ஒரு மாதிரியா போறாரு?
தெரியல.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன்னை தோழி பொண்ணா கூப்பிட்டோன்னு அவருக்கு கோவமா?
சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
எவ்வளவு நேரமா உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது.
ஆமா, இன்னைக்கு ஏன் சிறு சிறுன்னு இருக்கீங்க? கல்யாண வீட்டுல உன் புருஷன் ஏன் ஒரு மாதிரியா இருக்காருன்னு எல்லாரும் கேக்குறாங்க.
பின்ன கல்யாண வீட்டுல தோழி பொண்ணா மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தேவையான எல்லாம் கவனிச்சியே, நான் ஒருத்தன் குத்துக்கல்லு மாதிரி இருக்கனே, என் தேவைகளை என்னைக்காவது கவனிச்சியா?
உங்களை நான் என்னைக்கு கவனிக்கல.
ஆமா, பெருசா கவனிச்சேன்.
சரி சரி, வண்டி எடுங்க, யாராவது பார்க்க போறாங்க.
இப்ப நேரா வீட்டுக்கு போகல, சினிமாவுக்கு போறோம், புகாரிக்கு போறோம்.
பின்ன அப்புறம் எதுக்கு?
புகாரிக்கு எதுக்கு போவாங்க? சாப்பிட போறோம்.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
நேரா வீட்டுக்கு போறோம், நம்ம ரூமுக்கு போறோம். அங்க வந்து சொல்றேன்.
வீட்டுல ஒருத்தரையுமே காணுமே.
Good morning sir. முதலாளி கிட்ட நீங்க வந்திருக்கிறதா சொல்றேங்க.
பீட்டர், உடுப்பு மாட்டணும்னு ஆளே அடையாளமே தெரியலையே. இது என்னப்பா குனிவு?
குனிவு இல்ல சார், பணிவு.
நம்ப முடியலையே.
கஸ்தூரி அம்மா பெண்ட் எடுத்துட்டாங்க.
என்னது?
இதை பாருங்க சார், பதவியில இருக்கிறவங்கள விட அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்கள்ட்ட தான் சார் ரொம்ப மரியாதை காட்டணும். இல்லைன்னா பொழைக்கவே முடியாது.
பீட்டர்,
அம்மா
இங்க என்ன பேச்சு? தமிழ் வீட்டுல போய் வேலையை கவனி.
வாங்கய்யா, வாங்க வாங்க.
வணக்கம் தம்பி.
உட்காரு.
காத பெட்டி எடுத்துட்டு போய் கார்ல வை.
என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, வரப்போற சுதந்திர தினத்தன்னைக்கு அநாத பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுறோம். அது விஷயமா.
நன்கொடை தானே தரேன். கஸ்தூரி, பீரோல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வா. அப்புறம் உன்னதான் சொல்றேன், போய் எடுத்துட்டு வா.
இனிமே நன்கொடைக்குன்னு ஒரு நயா பைசா கூட தர முடியாது.
கஸ்தூரி, பேசாம போய் பணத்தை எடுத்துட்டு வா.
எங்க பணம் என்ன மரத்துல காக்கிதா? ஊரா வீட்டு பணத்தை எடுத்து தர்மம் பண்றதுக்கு இவர் யாரு?
இவரா உன்னை இந்த கேள்வி கேட்க வச்சதே இவர்தான். உனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கிற வாழ்வு, வசதி, அந்தஸ்து எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவே இவர்தான். எத்தனையோ குடும்பங்கள் வாழ்றதுக்கு அஸ்திவாரமா இருந்ததே இவர்தான். நாட்டுக்காக உழைக்கிற தியாகி.
அடட, பரவாயில்லையே, எங்க வீட்டுக்காரர் இவரை பத்தி இவ்வளவெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஆமா, இந்த தியாகி எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, இவரு கூட யாரெல்லாம் இருக்காங்க, எப்படி அன்றாட வாழ்க்கையை நடத்துறாரு, இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்றேன், இந்த தியாகி பசியும் பட்னியுமா வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. இவர் மனைவி இட்லி சுட்டு குடும்பத்தை நடத்துறாங்க. தம் வீட்டை காப்பாத்த முடியாதவரு நாட்டை காப்பாத்துறாரு.
ஐயா, இவ ஏதோ புத்தி சரியில்லாம இப்படி பேசுறா. இவர்
சுந்தரம், அவ சொல்றது உண்மைதான்ப்பா. எனக்கு ஒரு மகன் இருந்தா என்ன கேட்டிருப்பாளோ அதை தான் கஸ்தூரி இப்ப கேட்கறேன்.
சுந்தரம், எனக்காக ஒரு சின்ன உதவி செய்வியா?
சொல்லுங்க ஐயா, என்ன வேணாலும் செய்யறேன்.
உன் கம்பெனில ஒரு வாட்ச்மேன் உத்தியோகம் போட்டு தரியா?
ஐயா,
ஆமாப்பா, நான் சாகிறதுக்கு முந்தி என் கையால சம்பாரிச்சு என் குடும்பத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிறேன்ப்பா.
நீங்க எதுக்கையா வேலை செய்யணும்? நீங்க சரின்னு சொல்லுங்க. காலம் பூரா உங்களை உட்கார வச்சு நான் காப்பாத்துறேன்.
பாத்தியாம்மா கஸ்தூரி, இப்படி சொல்லியே எல்லாரும் என்னை ஒதுக்கிட்டாங்கம்மா.
அப்படி சொல்லாதீங்க ஐயா, நிச்சயம் வேலை போட்டு தரேன்.
நான் வரேன் தம்பி.
ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க.
என் கண்ணை திறந்து என்னை நானே பார்க்க முடியாது செஞ்சிட்டேம்மா. வீடு உருப்பட்டாதான் நாடு தானா உருப்படுங்கிற உண்மைய நீ எனக்கு புரிய வச்சுட்டம்மா.
உங்க ஆசீர்வாதம் வீண் போகல.
கஸ்தூரி,
நீங்களா மட்ராஸுக்கு எப்ப வந்தீங்க?
நான் வந்து நாலஞ்சு நாள் ஆச்சு. நீ எப்படி இருக்க?
மொய்தீன், ஏ மொய்தீன்,
வண்டி எங்க வந்திருக்கு?
கஸ்தூரி அம்மா கடைக்கு வந்திருக்கிறாங்க. யாரோ ஒரு பையனோட பேசிக்கிட்டு இருக்காங்க.
பையனா?
தம்பி, நாங்க இங்க இருந்து புறப்படுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
உன்னை பார்த்து சொல்லிட்டு டிக்கெட்டுக்கு காசு வாங்கின்னு போலான்னு வந்தோம்.
இப்ப ஏன் இந்த பைத்தியக்கார முடிவு? பணத்துக்கு உங்களுக்கு என்ன குறை? வீடு நிலம் எல்லாம் உங்க பொறுப்புல தானே இருக்கு. தேவைப்பட்டதை எடுத்துக்க வேண்டியதுதானே.
பிரத்யார்பணத்துல வாழ்ந்து எனக்கு பழக்கம் இல்லப்பா.
அதுல நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சொத்து,
அதுல ஒரு நயா பைசாவை தொட்டா கூட தொடக்கூடாதுங்கிறா கஸ்தூரி.
அவ யாரு உங்களை தொடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு?
நாங்க பார்த்து மருமகளாக்கணும்.
எங்களை தொடப்பமா மூலையில வச்சுட்டாளே, தண்டை சோறுங்கிறாளே.
உன் தலை மறைஞ்சா போதும். தான் புருஷன் ஆஸ்தி அழிக்க வந்தவங்கன்றா.
நீங்கெல்லாம் ஒளிஞ்சாத்தான் நாங்க நிம்மதியா தனி குடுத்தன நடத்த முடியும்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்றாப்பா. சுந்தரம், உனக்கு சித்தப்பாங்கிற முறையில சொல்றேன், நீயாவது உன் பொண்டாட்டிகிட்ட கொஞ்சம் கெடுபடியா நடந்துக்கப்பா. நாங்க வர்றோம்.
சித்தப்பா, மாமா, எனக்கு நீங்க தான் முக்கியம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நேர வீட்டுக்கு போங்க. நான் வந்து கஸ்தூரி கிட்ட பேசிக்கிறேன்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? குழம்பு ஊத்தட்டுமா?
குழம்பித்தான் போயிருக்கேன். இத பாரு, கந்தசாமி சித்தப்பா தான் லலிதா வளர்த்து கல்யாணம் பண்ணி வச்சவர். வேலு மாமா தான் பாஸ்கரை வளர்த்து படிக்க வச்சவர். அந்த நன்றி கடனுக்காகத்தான் நான் இப்ப உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கெல்லாம் சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்தவங்க. அதனாலதான் பாஸ்கருக்கும் லலிதாவுக்கும் அவங்க இஷ்டப்படி செல்லம் கொடுத்து வளர்க்கிறேன்.
தவறு செய்யும் போது அதை கண்டிக்கிறதுல என்னங்க?
Don't talk in the middle. எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேன். சே.
பசர் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்க, கதவை திறக்கிறதானே?
கதவை திறக்கிறேன். திறந்தா இனிமே இப்படி லேட்டா வரக்கூடாது, வந்தா கதவு திறக்க முடியாதுன்னு உங்க அருமை தம்பிகிட்ட. உங்களுக்கு துணிச்சல் கிடையாது, நான் சொல்றேன்.
எவ்வளவு நேரமா பஸ்ல அடிக்கிறது? காதுன்னு செவிடா?
பாஸ்கர், இனிமே இப்படி லேட்டா வர்றது நீடிச்சா உன்னை பொறுத்த வரைக்கும் இந்த கதவு நிரந்தரமா மூடியே இருக்கும்.
என்ன அதிகாரம் பண்ண இந்த வீட்டுல யாருக்கும் உரிமை இல்லை. எழுந்து வரத்துக்கு சோம்பலா இருந்தா கதவை திறந்தே வச்சிருக்கணும்.
திறந்த வீட்டுல ஏதேதோ நுழையாம பாதுகாக்கணுமே. பெத்த புள்ளையா நினைச்சு வளர்த்தாரே உங்க அண்ணன், அவருடைய பிரதிநிதி. இறந்து போன உங்க அம்மாவுடைய ஸ்தானத்தை பூர்த்தி செய்ய வந்தவன். சந்தேகம் இருந்தா அவரே கேளு.
அண்ணா, உன் பொண்டாட்டி பண்ற அட்டகாசத்தை எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறியா?
அவரால் வேடிக்கை தான் பார்க்க முடியும், வேற என்னப்பா செய்ய முடியும்?
இந்த வீட்டுல எல்லாரையும் அவமானப்படுத்துற, வர வர அளவுக்கு மீறி போச்சு அட்டகாசம். ஜாக்கிரதை.
இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்தவன் நான் இல்ல.
கஸ்தூரி, சின்ன பையன், சகவாச தோஷம், கண்டு காணாம போவியா? அதை விட்டுட்டு
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? சின்ன பையனா? இவனா? ஐ சி, அதுதான் குழந்தை வைர கடத்தல் விளையாட்டு விளையாடுது. விளையாடு ராஜா, விளையாடு. உங்க அண்ணன் ஓடி வந்து ஜாமீன் கொடுப்பாரு.
கஸ்தூரி, என் மேல அபாண்டமா பழி சுமத்த வேண்டாம். நீ சொல்றது அத்தனையும் பொய்.
எது பொய்? கடத்தல் கூட்டத்துல நீ இருக்கிறது பொய்யா?
உன்னால் அதை நிரூபிக்க முடியுமா?
அம்புஜா, என்ன பாக்குறேன்? ராஜு உன் கூட்டாளிதான். என்னங்க, உங்க தம்பிக்கு இவரை தெரியாதுன்னு சொல்ல முடியாது. இவ அம்புஜம், இது அவளோட புருஷன். நான் தோழி பொண்ணா இருந்து நடத்தி வச்ச கல்யாணம். இவரு உங்க தம்பி நடத்துற வைர கடத்தல் வியாபாரத்துல பார்ட்னர். இவளுக்கே இது நேத்து தான் தெரியும். என்கிட்ட ஓடி வந்து கண்ணீர் விட்டா. இப்ப அவ புருஷன் திருந்திட்டாரு. ஆனா உங்க தம்பி, இதோ பாரு, ஒழுங்கா மான மரியாதையோட இந்த வீட்டுல இருக்கிறதானா இரு, இல்ல கதவு திறந்துதான் இருக்கு.
பாத்தியா யாருக்கு யார் கதவு திறந்து வைக்கிறாங்கன்னு? கூட பிறந்த ரத்தம். என் கதை இந்த வீட்டுல இப்படி ஆயி போச்சு.
Bhaskar, cotton bolt by Kasthuri.
Ambuja, ரொம்ப thanks கஸ்தூரி. பரவாயில்ல, நீங்க இங்கேயே தங்கிட்டு காலையில போலாம்.
முடிஞ்சதா உன் நிரூபிக்கும் படலம்.
கை சளைக்கிற வரைக்கும் தான் எதிர்நீச்சல் போட முடியும். எரிமலை மாதிரி எதிராளி வெடிச்சிட்டா நீ எங்க போவேன்னு உனக்கே தெரியாது.
இந்த வீட்டுல யார் யார் என்னென்ன செய்யறாங்கன்னு உங்க கண் முன்னாலேயே நிரூபிச்ச பிறகுமா இந்த கேள்வி?
நியாய பத்தி கவலை இல்லை, அந்த பாசம் தான் எனக்கு முக்கியம். என்ன சேர்ந்தவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அதான் எனக்கு முக்கியம். சண்டையோ பூசலும் நாலு சுவத்துக்குள்ள அடிச்சுக்குவாங்க, சேர்ந்துக்குவாங்க. அப்படி இருந்த குடும்பம் இது. பொழுது விடிஞ்சு பொழுது போனா ஒரே போராட்டமா போச்சு. ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு இப்பதான் ஃபீல் பண்றேன். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, இனிமேல இந்த குழப்பம் நீடிச்சது எந்த உரிமையை வச்சுக்கிட்டு நீ எல்லாரையும் கேள்வி கேட்கிறியோ அந்த உரிமையே பறி போயிடும். என் மனைவிங்கிற ஸ்தானத்தையே நீ இழக்க வேண்டி வரும்.
தாத்தா, தாத்தா, இது வரைக்கும் நீங்க என்ன கருவியா உபயோகப்படுத்துறது போதும். இனிமே நான் வேலைக்காரியாவே இருந்துடுறேன் தாத்தா.
வேலைக்காரியாவா? என்னம்மா என்ன நடந்தது?
இந்த வீட்டை திருத்த நினைச்சு மனைவிங்கிற ஸ்தானத்தை நான் இழக்கணுமா? அவருக்கு உறவு ரத்த பாசம் தான் முக்கியம்னு படுறப்போ தயவு செஞ்சு நீங்க என்ன படையம் வச்சிடாதீங்க. எரிமலைக்கு எதிரா குத்து விளக்கா என்னால அவரை எதிர்த்து எப்படி தாத்தா போராட முடியும்?
இதுக்காக வாழுகிற சத்திய சோதனையில கலங்கவே கூடாதம்மா. வெற்றியை நெருங்குறப்போ இப்படி பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சமாளிக்கிறதுல தான் இருக்கு உன் சாமர்த்தியம். உன்ன மாதிரி பெண்கள் துணிஞ்சு வீட்டை திருத்த ஆரம்பிச்சா நாடு தானா திருந்திடும்.
அதுக்காக என்ன மறுபடியும் அவருடைய விரோதத்துக்கு ஆளாக சொல்றீங்களா? வேண்டாம் தாத்தா.
அவன் கிடக்குறாமா பொடிப்ப, சும்மா மிரட்டி பாக்குறான். எங்க துணிச்சல் இருந்தா நான் கிழிச்ச கோட்டை தாண்ட சொல்லி பார்க்கலாம். ஏமா பாதி கடல் நீந்திட்டேன், இப்படி கரை சேர போற நேரத்துல கை சோர்ந்து போகலாமாம்மா? கஸ்தூரி, நீ யாருடைய மகன்? வாழ்க்கையில எவ்வளவோ போராட்டங்களை சந்திச்ச ஆறுமுகத்தோட மகமா நீ. நல்லதுக்காக போராடலாம், தப்பு இல்லம்மா. தைரியமா போ, நான் இருக்கேன், போம்மா.
புருஷன் குடும்பங்கிற பற்றுதலே இல்லாம இப்படி பிறந்த விட பெருசுன்னு அங்க போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காளம்மா. ஊர் உறவுக்காரவங்க எங்க உன் வீட்டு மருமகன்னு கேக்குறப்போ நான் என்ன பதில் சொல்லுவேன்? எத்தனை நாளைக்கு தான் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருப்பேன். பாபு வெளியில சொல்ல முடியாம குமுறிக்கிட்டு இருக்கிறாம்மா. சாயந்தரம் வேலையில வீட்டுக்கு விளக்கேத்த ஒரு பொண்ணு இல்லைன்னா எப்படிம்மா?
கவலைப்படாதீங்கம்மா, அடுத்த வெள்ளிக்கிழமை இந்த வீட்டு குத்து விளக்கு ஏத்தி வைக்க லலிதா நிரந்தரமா இங்க இருப்பா.
அது மட்டும் நடந்துருச்சுன்னா என் வாழ்க்கையில வேற எந்த குறையும் கிடையாதும்மா.
அம்மா, நான் பாபு அண்ணன் மான அவமானத்துல அக்கறை உள்ளவா. ஆண்டவன் முன்னத்துல உங்க மனம் போல கண்டிப்பா நடக்கும்.